அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். அடியேன் பிரம்மஸ்ரீசங்கர் பேசிக் கொண்டிருக்கிறேன். நேற்று திடீர்னு ஹீலர் பாஸ்கருடைய ஒரு வீடியோவை பார்த்தேன். கடவுள் என்பவர் நல்லவரா கெட்டவரா? கடவுள் என்பவர் படைத்து நல்லவர்களையும் அவர் தான் படைத்தார், கெட்டவர்களையும் அவர் தான் படைத்தார். இந்த உலகத்தில் ஏன் வந்து கடவுள் வந்து இந்த மாதிரியான பேதத்தில் இருக்கார் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல்களை அவர் கொடுத்தார். சரி, என்னுடைய மனதில் ஏற்பட்ட ஒரு கருத்தை வந்து நான் உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ கடவுள் எங்கே இருக்கிறாரு, எங்கே உட்காந்துட்டு நம்மளெல்லாம் மேனேஜ் பண்ணுறாரு, அவர் யார் யாரெல்லாம் என்னென்ன செய்ய சொல்கிறாரு, யாரெல்லாம் யாரை அழிக்கணும்னு சொல்கிறாரு, யாரை வந்து பிறக்க வைக்கணும்னு சொல்கிறாரு, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ மனிதன் என்று சொல்லப்படுவன் பரிணாமம் அப்படின்னு சொல்லிட்டு வளர்ச்சியில் பற்றி நான் அடிக்கடி எல்லா வீடியோலையும் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். அப்போ வந்து நான் என்ன உணர்கிறேன் அப்படின்னா, முதலிலே வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து பிக் பேங் தியரி அப்படின்றாங்க. அது உண்மையாக பொய்யா யாருக்கும் தெரியாது. இப்போ இந்த பிரபஞ்சம் தோன்றிய நாளே பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துட்டுருக்கு. நேற்று நான் உங்களுக்கு வீடியோவில் சொன்னேன், 13.9 பில்லியன் இயர்ஸுக்கு முன்னாடி இந்த பிரபஞ்சம் தோன்றிடுச்சு அப்படின்ட்டு. அப்போ இதில் வந்து இந்த உயிர்கள் எவ்வளோக்கு முன்னாடி வந்து தோன்றிச்சு. இப்போ நம்மளோட இந்த ஹோமோசோஃபியன்ஸ் இருக்காங்க பார்த்திங்களா, இவங்களே வந்து பார்த்திங்க அப்படின்னா சற்றேறக்குறைய வந்து 5 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றிட்டாங்க அப்படின்றாங்க. இப்போ நம்ம வந்து ஹோமோசேஃபியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளை, நம்மளுடைய மனிதர்கள். சரி, அப்போ இதெல்லாம் யார் நடத்திட்டுருக்கிறா? உட்காந்துட்டு யாராவது மேனேஜ்மெண்ட் பண்ணி இதெல்லாம் நடத்திட்டுருக்காங்களா? இதெல்லாம் நம்ம போனோம் அப்படின்னா நமக்கு விடை தெரியாது. அதனால தான் இன்றைக்கி வந்து ஆன்மீகத்தை பற்றி குருடனும் செவடனும் கூத்து பார்த்த கதையாக தான் எல்லோரும் ஆன்மீகத்தை பார்த்துட்ருப்பாங்க. ஒரு யானையை வந்து ஒரு குருடனையும் ஒரு செவடனையும் நீங்கள் யானையை தடவி பார்த்து சொல்லணும்னா அவன் இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு குருடன் வந்து தூணு மாதிரி இருக்குதுன்னுவான், தொடப்பம் மாதிரி இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவான். இப்படி தான் வந்து ஆன்மீகத்தினுடைய நிலைமை என்ன இருக்குது. சரி, ஆன்மீகத்தை எப்படி ஈஸியாக நம்ம புரிஞ்சிக்கணும் அப்படின்றத நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத நான் பார்க்குறேன். இப்போ ஒரு மனிதனாக நம்ம பிறந்து விட்டோம். இப்போ மனிதனாக பிறந்த உடனே அந்த மனிதனுடைய குணாதிசயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா 7 மாதத்திலிருந்து 7 வருடங்களுக்குள் அவனுடைய 95% அவருடைய ப்ரோக்ராம் வந்து எப்படிலாம் அவன் ரியாக்ட் பண்ணணும், எப்படி நடந்துக்கணும் அப்படின்றதுலாம் ஒரு 95% வந்து அந்த சூழல்லேருந்து அவன் கற்றுக்கிறான் அப்படின்றத நம்ம பார்த்துருக்குறோம். அதுக்கு பேர் எபிஜெனட்டிக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஜெனட்டிக்ஸ்னு இருக்குது, எபிஜெனட்டிக்ஸ்னு இருக்குது. எபிஜெனட்டிக்ஸ் அப்படின்னா சூழலியல் பார்த்து மனிதன் மாறும் தன்மை.
இப்போ ஒரே மாதிரி தான் ப்ரோக்ராம் இருக்கணும் அப்படின்னா, அன்றைக்கி ஆதியில் வந்து சக்கரம் இருந்த சக்கரத்தை கூட கண்டுபிடிக்காத ஒரு நிலையில் இருந்த மாதிரியே தான் அப்படியே தான் இருந்துகிட்ருக்கணும். இன்றைக்கி மனிதன் வந்து சூப்பர்சானிக் அளவுக்கு வந்து ஜெட்டெல்லாம் தயாரிக்கிற அளவுக்கு மனிதன் வளர்ந்துட்டான். ஸோ இந்த அளவில் இருக்கிறோம் நம்ம. இப்போ நான் மனிதனாக பிறந்துட்டேன். மனிதனாக பிறந்துட்டு எவ்வளோ நாள் இந்த பூமியில் நான் இருப்பேன்? முதல்ல நான் வந்து எனக்கு உயிர் வந்தது அப்படின்றத வந்து எதை கொண்டு நாங்கள் சொல்கிறாங்க? ஸோ எதை கொண்டு நான் முதல் முறையாக நான் அழுகிறேன் பார்த்தீங்களா, அதை வச்சுட்டு உயிரோடு இருக்கிற குழந்தை அப்படின்றாங்க. அப்போது எது வந்து நான் மூச்சுக்காற்று வெளியிலே வந்த உடனே அதை வந்து நாம் குழந்தை உயிரோடு இருக்கிறதுன்னு பார்க்குறோம். கடைசியில் நம்ம இறந்து போனோன்னு என்ன பார்க்குறாங்க? மூக்கை வந்து கையை வச்சு பார்க்குறாங்க, நாடி பார்க்குறாங்க. நாடி வந்து துடிப்பு இல்லை அப்படின்னா செத்து போயிடுச்சின்னு சொல்கிறாங்க. மூக்கில் மூச்சு இல்லை அப்படின்னா செத்து போயிடுச்சுன்றாங்க. அப்போது எந்த ஒரு பொருள் நம்முடைய உடம்புல இருந்தால் நாம் வந்து உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னா உயிர் என்கின்ற சொல்லக்கூடிய இந்த மூச்சுக்காற்று. அந்த மூச்சுக்காற்று எந்த விதத்தில் வந்து உங்களுக்கு உயிராக இருக்குதுன்றதெல்லாம் வந்து அப்பாற்பட்ட பிரச்சனை. செல்களில் இருக்கிற எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் இருக்குது. ஒவ்வொரு செல்லும் வந்து 0.7 வோல்ட் இருக்குது. அது எல்லாம் இருக்குது. ஆனால் நாம் என்ன பார்க்குறோம்? மூச்சு காற்று இருக்கா? இல்லை. அதுக்கு அடுத்தது வெப்பம் இருக்கா? இல்லை. அப்போ உயிர் முடிஞ்சு போச்சு. அப்போ நான் வந்து உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்லும் பொழுது இறைவன் என்பவன் ஒளியாக இருக்கின்றான், வெப்பமாக இருக்கின்றான். இப்போ நீங்கள் வந்து இந்த உலகம் இருக்கிற ஏதாவது நீங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த உடம்புல 36.4 டிகிரி சென்டிகிரேடு, 98.4 டிகிரி ஃபாரன்ஹீட், இந்த வெப்பம் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் நீங்கள் மனுஷன், இல்லைன்னா மனுஷன் கிடையாது. சில்லுட்டு போச்சா முடிஞ்சு போச்சு கதை. அப்போது எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வெப்பமாக இருந்துக்கிட்டே இருக்கணும் இந்த உடம்பு. இந்த வெப்பம் இருப்பதற்கு ஆதாரமாக இருப்பது என்ன அப்படின்னா நம்முடைய செல்கள் இருக்கின்ற ஆற்றல். அப்போது நான் எவ்வாறு புரிஞ்சிக்கிறேன் அப்படின்னா நம்முடைய செல்கள் இருக்கிற ஆற்றல் தான் நம்முடைய கடவுள் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம முட்டையிலேருந்து கோழி வந்ததா, கோழியிலேருந்து முட்டை வந்ததா, சிவன் இருக்கிறாரா, திருமால் இருக்கிறாரா, பிரம்மா இருக்கிறாரா, விஷ்ணு இருக்கிறாரா, இதை பற்றிலாம் நான் கவலைப்படலை. என்னுடைய உடம்பிலே வந்து அந்த செல்களில் வந்து ஆற்றல் இருக்கிற வரைக்கும் தான் என்னுடைய உயிர். இப்போ நாளைக்கே என்னுடைய உடம்புல வந்து செல்கள்லாம் போச்சு அப்படின்னா, செத்து போச்சுன்னா முடிஞ்சது. இப்போ இன்றைக்கி நீங்கள் கேன்சர் பற்றி சொல்கிறீங்க. கேன்சர்னால் என்ன? நல்ல செல்கள் கெட்ட செல்களாக மாறி போச்சுன்னா கேன்சர். அதே நல்ல செல்களாக இருந்தால் நம்ம நல்ல மனுஷன், நல்ல செல்கள். அப்போ நல்ல செல்கள் நம்முடைய உடம்புல இருக்கிற வரைக்கும் நாம் மனிதராக வாழ முடியும். அப்போ நான் என்ன புரிஞ்சிக்கிறேன் அப்படின்னா நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற அந்த உயிராற்றல், நல்ல செல்களை பேணி பாதுகாக்க இருக்கின்ற அந்த உயிராற்றல், அந்த மூச்சுக்காற்று, அந்த வெப்பம், இதெல்லாம் தான் நம்ம. அப்போ சிவனை வந்து என்ன சொல்கிறாங்க? சிவனிடமிருந்து வெப்பம் வந்துக்கிட்டே இருக்கின்றாங்க.
இப்போ கார்த்திகேயன் சொல்லக்கூடிய இந்த முருகர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்தாருன்னு அர்த்தம் சொல்கிறாங்க. இப்போ நெற்றிக்கண்ணில் என்ன இருக்குது அப்படின்னா, நெற்றிக்கண்ணில் தான், நெற்றிக்கண்ன்றது இந்த சிரசில் இருக்கிற ஒரு பகுதி. அந்த சிரசில் இருந்து இந்த வெப்பம் வெளியாகிட்டே இருக்கிறது. இப்போ இந்த வெப்பம் என்ன ஆகுது? இப்போ நீங்கள் சயின்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஹைப்போதலமஸு, ட்ரிபிள் வார்மரு, இந்த மாதிரியான இதெல்லாம் நமக்கு சொல்கிறாங்க. இப்போ இதை கொண்டு தான் இந்த உடம்புல வந்து அந்த 36.4 டிகிரி சென்டிகிரேடும் 98.4 டிகிரி ஃபாரன்ஹீட்டும் நமக்கு வந்து மெயின்டைன் ஆகுது. இதற்கு நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, உணவுகள் சாப்பிட்றோம். அந்த உணவுகள் வந்து செல்களில் வந்து ஜீரணிக்கப்படுது. அது வந்து வெப்ப ஆற்றலை கொடுக்குது. இந்த வெப்ப ஆற்றல் வந்து கதகதன்னு அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது. இது வந்து ஏசி நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசி போட்டுக்கிட்டோம்னா இந்த 36.4 வந்து பாடாப்படுத்தி கஷ்டப்பட்டு அது வந்து என்ன பண்ணுது, என் உடம்புல இருக்கிற எல்லா எனர்ஜியும் எடுத்துகிட்டு வந்து இந்த வெப்பத்தை வந்து மெயின்டைன் பண்ணுது. அதனால தான் ஏசி அதிகமாக உபயோகப்படுத்துகிறவங்களுக்கு என்ன ஆகுது, சிறு குறு நரம்புகள் அந்த மேலே இருக்கிற புறத்தே இருக்கிற செல்கள்லாம் பாழாயிட்டு அவர்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா அது அந்திம காலத்தில் வந்து ஸ்கின் ப்ராப்ளம்லாம் அதிகமாக வரும், லங் ப்ராப்ளம்லாம் அதிகமாக வரும். ஏன்னா அவங்களுக்கு வெப்பம்ன்றது வந்து ரொம்ப அதிகமாக குறைஞ்சதுனால. நம்ம ஏசி போடுறது வந்து நன்மையாக தீமையாக அல்லது வந்து அது வரமா அல்லது சாபமா அப்படின்னா 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம் தொடர்ச்சியாக ஏசியில் இருக்கிறவங்களை கேளுங்க, அவங்களுக்கு வந்து நியூரோபதி அப்படின்ட்டு சொல்லக்கூடிய அந்த மேலே இருக்கிற அந்த சிறு குறு நரம்புகள்லாம் வந்து தன்னுடைய செயல்களை இழந்து அவர்களுக்கு வந்து அந்த அந்த உணர்வுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு மறுத்து போகுதுன்னுவாங்க, திடீர்னு கால்லாம் எரியுதுன்னுவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இதை உடனே வந்து சுகர் ப்ராப்ளத்தில் வந்து லிங்க் பண்ணுவாங்க. சுகரும் அதே தான். அப்போ உடம்பில் இருக்கின்ற அந்த உயிராற்றல் சிதையும் பொழுது அது நோய். அது சுகர்னு சொன்னான்னா, பிபின்னு சொன்னான்னா, கேன்சர்னு சொன்னான்னா. அப்போது உயிராற்றல் எந்த அளவுக்கு சிதைகிறதோ அந்த அளவுக்கு நோயினுடைய பேரும் மாறும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அப்போ நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இந்த உடலே நல்ல உயிராற்றல் இருக்கு வந்து பார்த்தீங்களா, அவர் தான் கடவுள். அந்த கடவுள் என் உடம்புல எவ்வளோ நாள் இருக்கிறாரு? சாதாரணமாக மனிதனாக பிறந்தால் 120 வருஷம் இருக்கலாம். ஆனால் என்னுடைய நல்ல பழக்க வழக்கங்கள் அல்லது தீய பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய உடம்பாகப்பட்டது என்ன பண்ணுது, இப்போல்லாம் வந்து 60 70 தாண்ட மாட்டேங்குது. 70 வயசாச்சுனாலே எல்லாரும் வந்து வயோதிகம் ஆகிடுச்சின்னு நம்ம நினச்சிக்கிறாங்க. அப்போது இந்த உடலையும் உயிரையும் கடவுளும் கடவுள் உரைகின்ற அந்த கோயிலாகவும் திருமூலர் சொன்னார் பார்த்தீங்களா. அப்போ திருமூலர் வந்து உள்ளம் பெருங்கோயில் ஊடனம்பாளையம் வல்லற்பனானார்க்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம். அப்போ இந்த ஜீவன்தான் சிவன். அப்போ இந்த ஜீவன்தான் சிவன் சொன்னது யார் அப்படின்னா நம்முடைய மகான்கள். திருமூலர் சொல்லிட்டு போனார். திருமூலர் 3000 வருஷ ஆண்டுகள் வந்து வாழ்ந்தாருன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்முடைய பல சித்தர்கள் வந்து 800 வருஷம் வாழ்ந்தாங்க.
என்ன அந்த மாதிரியான பல தரவுகள் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் அது உண்மையாக பொய்யா அப்படின்றதெல்லாம் நாம் போயிட்டு ஆராய்ச்சி பண்ணதில்லை, எல்லாம் வரலாற்றில் தான் நம்ம வந்து வாங்கிட்டுருக்குறோம். பட் நம்மளுடைய இதுலேயே இன்றைக்கி 300 வருஷம் வாழக்கூடிய மனிதரை நம்ம பார்க்குறோம். நம்ம இதுலேயே பார்த்திங்கன்னா ஜப்பான்லலாம் பார்த்திங்க அப்படின்னா 120 வருடங்கள் வாழக்கூடிய மூதாட்டிகளை பார்க்குறோம். இமயமலையில் ஒரு பகுதியில் பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் எல்லாருமே 120க்கு மேலே தான் வாழறாங்கிறத நம்ம பார்க்குறோம். இவங்கெல்லாம் எப்படி வாழறாங்க 120 வருஷம்? ஏன் வந்து இங்கே நகரத்தில் வந்து பெரிய பெரிய பட்டங்கள்லாம் படித்து பெரிய பெரிய பதவிகள்லாம் இருந்தவங்கலாம் பார்த்திங்க அப்படின்னா 58 வயசில் வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சுட்றான். 58 வயசுக்கு மேலே உனக்கு வேலை கிடையாது, நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அறிவு ஜீவியாக இருந்தாலும் சரி. அது வந்து அது ஒரு தனி டிபேட்டு. உண்மையிலேயே உன்னோட அறிவு வந்து செல்லத்தக்கதா அது செல்லத்தகாததா அப்படின்றது அது ஒரு பேர். ஏன்னா நீ வந்து ஒருத்தன் அறிவு வந்து கடைசி வரைக்கும் உன்னோட அறிவு தேவைப்படுதுன்னா 58 வயசுக்கு மேலே உன்னை அறிவு வச்சு உபயோகப்படுத்தலாமே. ஏன் 58 வயசில் உனக்கு ரிட்டையர்மெண்ட் கொடுத்து அனுப்பிச்சி விட்டுறான் வீட்டில்? அப்படின்னா உன்னோட அறிவு உபயோகப்படாதுன்னு தானே அர்த்தம். அறிவுன்றது வந்து 100 வயசு வரைக்கும் ஒன்று தானே. உடல் உழைப்புன்னா வந்து 58க்கு மேலே உன்னால் உடம்பு உழைக்க முடியாது, நீ பரவாயில்ல, ஆனால் உன்னுடைய அறிவை எனக்கு கொடு, அந்த அறிவு மூலமாக நான் பல விதமாக நான் பண்ணுறேன். எங்கே பண்ணுறாங்க? வீட்டுக்கெல்லாம் அனுப்பிச்சிடுறாங்க. அப்போ இதுதான் வந்து ப்ரோக்ராம்டு வேர்ல்டு. இதெல்லாம் இந்த ப்ரோக்ராம்டு வேர்ல்டில் யாரை வேணாலும் எங்கே வேணாலும் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிடலாம். ஆனால் ஒரு ஞானியை வந்து நீங்கள் டக்குன்னு ரீப்ளேஸ் பண்ண முடியுமா? அவருடைய உள்ளுணர்வு வந்து உங்களால் ரீப்ளேஸ் பண்ண முடியுமா? ஒரு திருமூலரை உங்களால் ரீப்ளேஸ் பண்ண முடியுமா? இல்லை ஒரு அகத்தியரை உங்களால் ரீப்ளேஸ் பண்ண முடியுமா? ஒரு ஔவையாரை ரீப்ளேஸ் பண்ண முடியுமா? They are indispensable. எதனால் இன்டிஸ்பென்சபிள் அப்படின்னா அவர்கள் தங்களுடைய உள்ளுணர்விலே படித்தார்கள், உள்ளுக்குள்ள மத்தக படிப்பை படித்தார்கள். இந்த மத்தக படிப்பு என்ன பண்ணும் அப்படின்னா எது நல்லது எது கெட்டது. அணுகுண்டு தயாரிக்கிறதும் அறிவு தான், என்ன இந்த அணுவை பேணி பாதுகாப்பதும் அறிவு தான். அணுகுண்டு தயாரித்தவன் நல்லவனா, இல்லை அணுவை பேணி பாதுகாப்பதற்கு நமக்கு சொல்லிட்டு போனவன் நல்லவனா? இந்த பூமியில் நீங்களாம் வாழ்வாங்க வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான வழிமுறைகளையும் நெறிமுறைகளையும் அதற்கு வந்து சித்த வித்தைன்னு சொல்லிட்டு ஒரு சுத்த பிராணாயாமத்தையும் நீங்கள் பயிற்சி பண்ணி இந்த பூமியில் இந்த பயிற்சியெல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா 120 வருஷம் காலம் உங்களுடைய வாழ் நீங்கள் நீடிக்கலாம். உங்களுடைய உள்ளுணர்வு வரும். அந்த உள்ளுணர்வு மூலமாக உங்களுக்குள்ளே இருக்கிற ஜோதியை நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து சொல்லிட்டு போனானே அவன் நல்லவனா? ஒரே ஒரு பட்டனை தட்டு, ஒரு அணுகுண்டு வந்து ஒரு இதிலேருந்து வெளியில் வரும், அந்த நாடே பொசுங்கி போயிடும். இவன் நல்லவனா? நீங்கள் சிந்திச்சு பாருங்கள், எந்த அறிவு உங்களுக்கு நல்லது?
இங்கே தான் இருக்கிறது அறிவும், எல்லாமே அறிவுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆக்கப்பூர்வமான அறிவா அல்லது அழிவுபூர்வமான அறிவான்றது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ ஒரு மனிதன் தன்னிலே இருக்கின்ற அந்த ஜீவகாந்த ஆற்றலை வச்சு தன்னுடைய அந்த பிராணாயாமம் என்று சொல்லக்கூடிய அந்த சித்த வித்தை போன்ற விஷயங்கள்லாம் நம்ம படித்து மத்தகத்திலே படித்து, இந்த மத்தகத்தில் படித்தோம் அப்படின்னா நமக்கு எங்கெல்லாம் போகும் அப்படின்னா, உங்களுடைய ஆழ்நிலைக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டீப்பாக நீங்கள் போகிறீங்களோ அந்தளவுக்கு வந்து நீங்கள் ஆதி வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம். ஆதினா என்ன? ஒரு செல் உயிரியாக இருந்த அமீபா வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம். அப்போது எந்த படிப்பு உண்மையான படிப்பு? எல்லாரையும் கழுதை குதிரை யானை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஒரே மாதிரி படிக்க வச்சுட்டு எல்லாருக்கும் வந்து ஒரு விதமான ஈகோ பண்ணிட்டு நான் வந்து உயர்ந்தவன், நான் தாழ்ந்தவன், நீ இந்த ஜாதி அந்த ஜாதின்னு சொல்லிட்டு வரையறுத்துட்டு நம்மளை எல்லாரையும் ஆட்சி பண்ணிகிட்ருக்கிறானே, இது உயர்ந்த அறிவா? அல்லது பிறப்புக்கும் எல்லா உயிர்கட்கும் சொல்லிட்டு உன்னுடைய உயிரும் ஒன்று தான், என்னுடைய உயிரும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு காட்டி கொடுத்த அந்த மகான்கள் படிப்பு நல்லதா? இது தெரியாமல் தான் இன்றைக்கி வந்து எல்லாரும் வந்து மனிதனாக இருக்கிறானா மனிதனாக இன்னும் அடுத்த லெவலுக்கு போகவே இல்லை. எல்லாரும் மனிதன் என்று அபிமானிக்கிற சமூக விலங்குகளாக தான் வாழ்ந்துட்டுருக்கோம். இங்கே தான் வந்து சூட்சுமம் இருக்குது. அப்போ இந்த ஒரு நிலையை உணர்பவர் தான், அந்த நிலை தான் இறைவன். எனக்கு வந்து மூச்சு காற்றாக என்னுள்ளே அமர்ந்தவர் தான் இறைவன். எனக்குள்ளே உயிராற்றலாக, என்னுள்ளே தன்காந்த ஆற்றலாக, மின்காந்த ஆற்றலாக எனக்குள்ளே அமைந்தது தான் இறைவன். இந்த இறைவனை போய்ட்டு நீங்கள் கல்லுலேயும் மண்ணுலேயும் செம்புலையும் தேடிட்டு இருந்தால் உனக்கு கிடைப்பாரா? இன்றைக்கி ஒன்றுமே இல்லை. ஒரே ஒரு 3 மணி நேரத்தில் ஏறக்குறைய 1,40,000 பேர் பல விதமான குண்டுகளை போட்டு சாகடிச்சாங்களே, அந்த மனிதர்களை வந்து எந்த கடவுள் தட்டி கேட்டார்? தட்டி கேட்டிருக்க முடியும். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் தட்டி கேட்டுருந்தால் அதை முடியும். அது கேட்க முடியாமல் போயிடுச்சே. அப்போ எது நம்மை ஆட்சி செய்கிறது? கடவுள் தன்மை ஆட்சி செய்கிறதா அல்லது கயமைத்தன்மை ஆட்சி செய்கிறதான்றதை நீங்கள் முடிவு பண்ணுங்கள். இது கூட நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது it is none of my business, இதை சொல்லணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் நல்லது எது கெட்டது எது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமலேயே நம்மளை வந்து ஒரு படிப்புன்னு ஒன்று கொடுத்து அந்த படிப்பின் மூலமாக ஒரு ப்ரோக்ராமை நம்ம மேலே திணிச்சு நம்ம பெருவாரியான மக்களை வந்து அடி முட்டாளாக வச்சிட்ருக்கிறான். பார்த்தியா? நீ அணுகுண்டு தயாரிக்கிறவனும் மனிதர்கள் தான். உனக்கு சம்பளம் கொடுக்குற அணுகுண்டை தயாரி, உனக்கு சம்பளம் கொடுக்குறேன் நீ 4 பேர் அடி. இது உண்மையான ஒரு மனிதத்தன்மையா? அதனால தான் இன்றைக்கி வந்து மனிதத்தன்மையற்ற மனிதர்கள் தான் இந்த மனித தனிமையற்ற மனிதன் என்று அபிமானிக்கிற விலங்குகள் தான் இந்த உலகத்தில் பெருவாரியான பேர் இருக்கிறாங்க. அதனால தான் நான் அடிக்கடி சொல்கிறேன். அப்போ நீங்கள் மனிதனாக உயர வேண்டுமா அல்லது இதே மாதிரி இருந்து சாக வேண்டுமா? ஏன் பிறந்தோம்? எதுக்கு பிறந்தோம்? இல்லை, ஒரு பெரிய ஒரு விஞ்ஞானிகள், அந்த விஞ்ஞானிகளுக்கு என்ன மாதிரியான டார்கெட் கொடுக்குறாங்க? வியாபாரத்தை பெருக்குவதற்கான டார்கெட்டை கொடுக்குறாங்க. மனித குலம் நல்லா இருக்கணுன்ற டார்கெட் கொடுக்குறாங்களா? இன்றைக்கி கேன்சர்களுக்கெல்லாம் அவ்வளோ பெரிய இதெல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறாங்களா? எல்லாம் இனாமாக கிடைக்க போதா? இல்லையே, எல்லாம் வியாபாரம். இன்றைக்கி வந்து அரிசி இடையில வந்து பேஸ் மேக்கர் ஒன்று கண்டுபிடிச்சிட்டாங்க. அது வந்து போயிட்டு எல்லாத்தையும் வந்து சரி பண்ணிவிட்டு டிசால்வ் ஆகிடுன்றாங்க. அது இனாமாக கொடுக்க போகிறாங்களா எல்லாருக்கும்? இல்லையே. ஆப்ரேஷன் பண்ணோன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரே ஒரு சின்ன உறுப்பை எடுக்கணுன்னா கூட 30,000லேருந்து 40,000 வாங்கலை. ஏதாவது ஒரு எமர்ஜென்சின்னா போயிட்டு 10 லட்சம் 20 லட்சம் வாங்கலை. இதுதானே பிரச்சனை. இப்போது மனிதனை இந்த மாதிரியான நிலைக்கு கொண்டு போகாமல் இருப்பது கல்வியா, அல்லது நீ சம்பாதித்த சம்பாதனை எல்லாத்தையுமே வந்து 50-60 வயசில் ஐசியில் போயிட்டு படுத்துட்டு மொத்தத்தையும் தூக்கி கொடுத்துட்டு வந்துரு அப்படின்றது, கொடுத்த மாதிரி கொடுத்து வாங்கிறது உண்மையான மனித வாழ்வா? நீங்களே யோசிச்சு பார்க்கணும். உண்மையான அறிவு எது? அப்போது இதெல்லாம் சொல்கிறவன் யார்? கடவுள் சொல்கிறானா? இதே மனிதன்தான் நல்ல சிந்தனையில் நமக்குள்ளே இருப்பது இறைவன் என்பதை உணர்றவன் அமைதியாக உட்கார்ந்து தவம் பண்ணி தன்னுள்ளே இறைவனை காண்கிறான். அவன் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நான் என்னை உணர்ந்தேன், அதே மாதிரி நீயும் உன்னை உணரு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய இந்த தீட்சையெல்லாம் கொடுக்குறவங்க பெரிய பெரிய ஞானிகள். இன்றைக்கி இருக்கிற தீட்சை கார்ப்பரேட் தீட்சைகளை பற்றி நான் சொல்லலை. நான் இங்கேருந்து வந்து காஷ்மீருக்கு இங்கேருந்து நம்ம கைலாஷுக்கு போகிறதுக்கு வந்து 1 லட்ச ரூபா செலவாகுது அப்படின்னா ஒருத்தர் கூப்பிட்டு போனாருன்னா அவருக்கு 2 லட்சம் கொடுக்கணும். இது சர்வீஸ் சார்ஜ். கைலாஷுக்கு போயிட்டு எங்கே போய் பார்க்குறது? கைலாசம் உள்ளே இருக்குது, சிரசில் இருக்குது கைலாஷ், கைலாசம். அந்த கைலாசம்னா என்ன? கைனா கைவல்யம், இறைவனோடு சேர்தன்னு பேர். எவரெஸ்ட்னா என்ன? எவரெஸ்ட். நாம் அமைதி தன்மையோடு எப்பவும் பூரணத்துவத்தோடு அமைதியாக வாழ்ந்திருப்பது தான் எவரெஸ்ட். இதெல்லாம் வந்து எக்காலத்துக்கும் அழியக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த மாதிரியான பேர்கள்லாம் அங்கே ஞானிகள் அங்கே வச்சுட்டு போயிருக்காங்க. அப்போ கைலாசம் அப்படின்றதும் அதே தான், எவரெஸ்ட்டுன்றதும் அதே தான். ஈசன் என்பது ஜீவன்றது, பார்வதின்றது இந்த மனதிற்கு குறிக்கப்படுகின்ற ஒரு வார்த்தை. முருகன் என்பவன் இந்த உடம்பில் இருக்கின்ற 36.4 டிகிரி சென்டிகிரேட் ஃபாரன்ஹீட் நாம் சாப்பிட்ற உணவுலாம் நொதிச்சு நொதிச்சு வேதிவினை புரிந்து நம்முடைய உடம்பிலே நோய் எதிர்ப்பாற்றலாக மாறி அந்த நோய் எதிர்ப்பாற்றல் அணுக்களிலிருந்து எலும்பு மஜ்ஜையிலிருந்து உற்பத்தி ஆகின்ற அந்த சுக்கிலம் என்கின்ற விதை தான் முருகன். இதை யாரால் உணர முடியும்? ஞானிகளால் மட்டும்தான் உணர முடியும், ஞானியரால் மட்டும்தான் சொல்ல முடியும்.
சரி, மனம் என்பது விநாயகன் சொல்கிறோம். யார் விநாயகன்? வினை. நீ ஒரு வினை செய்ய வேண்டுமென்றால் மனம் என்பது வெளியிலே வரணும். நீ தூங்கிட்டு இருக்கிற, மூச்சு காற்று உள்ளுக்குள்ளே அடங்கிட்டு இருக்குது, உன்னால் ஏன்னா வினை செய்ய முடியுமா? முடியாது. இந்த மூச்சு வெளியில் வந்தவுடனே காலையில் 6 மணிக்கு விழிப்பு வந்தவுடனே காலையில் எழுந்து பல் துலக்கணும், காலையில் போயிட்டு குளிக்கணும், அங்கே போகணும், இந்த வரணும், இந்த ஆஃபீஸ் வேலை செய்யணும், அந்த ஆஃபீஸ் வேலை செய்யணும். நமக்கு ஞாபகம் வருதா இல்லையா? அப்போது மனம் என்பது வெளியில் வந்தாதான் நீ செயலை செய்ய முடியும். அதற்கு பெயர்தான் விநாயகன். ஆணை முகன். ஆணைனா ஆணை இடுதல். நீ இதை செய், காலையில் எழுந்தோடனே பல்லு விளக்கு, மலை ஜலம் கழிச்சிரு, குளிச்சுட்டு அந்த ஆஃபீஸு போ, இந்த ஆஃபீஸு போ, பணத்தை வாங்கிட்டு வா, பணம் சம்பாதிச்சுட்டு வா, இதை செலவு பண்ணு, அதை செலவு பண்ணு. யார் கொடுக்குறது? உள்ளுக்குள்ளே இருந்து தகவல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற தகவல்களை வந்து அட்வர்டைஸ்மெண்ட் மூலமாக இந்த பொருளை வாங்கணும், இந்த பொருளை வாங்கணும்னு சொல்லிட்டு திணிப்பதுன்றது அது வியாபார வேலை, அது அப்பாற்பட்ட விஷயம். இன்றைக்கி வந்து நமக்கு வந்து 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் சம்பளம் அப்படின்னா 3 லட்சம் ரூபாய்க்கு இதுன்னா உடனே வந்து ஒரு ஹார்ட் ஆஃப் the சிட்டியில், ஹார்ட் ஆஃப் the டவுனில் வந்து ஒரு பெரிய ஒரு 80 லட்ச ரூபா, ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு பில்டிங்கை வாங்கிட்டு, ஒரு சின்னதாக ஒரு அப்பார்ட்மெண்ட்டை வாங்கிட்டு அதுக்கு வந்து நாம் இஎம்ஐ கட்டி கிடக்கிறோமே கடைசி வரைக்கும் இதுவா? இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்த்ததுண்டா? இதெல்லாம் யாரால் நடந்தது? இந்த உள்ளுக்குள்ளே இருக்கின்ற ஜீவன் என்கின்ற ஈசனால் தான் இதெல்லாம் நடக்கிறது. இப்போ அவனை அறியாமலேயே நம்முடைய தேவைகளுக்காகவே நம்ம வாழ்ந்து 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 இந்த உடம்பை வந்து சுயநலமாக நமக்காக மட்டுமே நம்ம செலவு பண்ணி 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 இந்த இதில் வந்து எவ்வளோ விஷயங்கள்லாம் நம்ம போடுறோம். இந்த உலகை அழிக்கக்கூடிய வியாபாரம் என்ற பெயரிலே இந்த உலகை அழிக்கக்கூடிய பல விஷயங்களை நாம் இதை செய்துட்ருக்கிறோம். இப்போது இதை செய்ய சொல்கிறது யார்? இதை தான் ஹீலர் பாஸ்கர் சொல்கிறாரு, கடவுள் நல்லவரா கெட்டவரா அப்படின்ட்டு. கடவுள் நல்லவரும் இல்லை கெட்டவரும் இல்லை அப்படின்ட்டார். கடவுள் அப்படி கிடையாது. கடவுள் என்பவர் உனக்கு உயிரை கொடுத்தாரு, உடலை கொடுத்தாரு. ஆனால் அதை நீ பயன்படுத்த வேண்டியது உன்னுடைய கடமை. இப்போ நீ வந்து உங்கள் பையன் வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு பையன் வந்து ஒரு காசு கேட்குறான், ஒரு 5000 ரூபாய் கொடுக்குறோம். அவன் எடுத்துகிட்டு போயிட்டு கோயில் குளம் சுற்றுறானா, இல்லை படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறானா, இல்லை வந்து போதைப் பொருள் வாங்கி யூஸ் பண்ணுறானான்றதை நாம் பார்க்குறோமா? அப்போ நாம் வந்து அப்பா கிட்ட வந்து பையன் வந்து 5000 கேட்குறான், 5000 கொடுத்துட்டாருன்னா 5000 கொடுத்ததுனால அவருக்கு தப்பாயிடுவாரா? இல்லை. அவர் என்ன பண்ணுறாரு? நம்பி கொடுக்குறாரு. நம்ம பையன் நல்லதுக்கு கேட்குறான், கொடுத்தோம்னா அவன் நல்லபடியாக அவன் செலவு பண்ணுவான் அப்படின்றான். அதை எடுத்து போய் அவன் அழிஞ்சு போகிறான்னா யார் தப்பு? அது அந்தந்த தனித்தனி மனதனோட தப்பு. அதனால தான் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் என்ன சொல்லுவார்னா, சகலத்துவம் என்பது உனக்கு மனசுக்கு மட்டும்தான், ஜீவனுக்கு சகலத்துவம் கிடையாது. ஏனென்றால் ஜீவன் கொடுக்கும், அதை எப்படி செயல்படுத்துன்றதை முடிவு பண்ண வேண்டியது உன்னுடைய மனசு தான். இந்த மனம், இந்த உடம்பு, இந்த உடம்பை வச்சுட்டு பல பேருக்கு நன்மை செய்யக்கூடியன்னு நினைக்கிறதும் மனசு தான். பல பேரை அழித்து நாம் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதும் இந்த மனசு தான்.
இங்கே தான் இருக்குது. அப்போ கடவுள் தன்மைன்றது வந்து ஜீவன் வந்து எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்குது, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எல்லாருக்கும் சமமாக கொடுக்குது. அதை கயமைத்தனமாக பயன்படுத்துறதா, கள்ளத்தனமாக பயன்படுத்துறதா, அல்லது கடவுள்தனமாக பயன்படுத்துறதான்றது இந்த மனிதன்கிட்ட தான் இருக்குது, மனித மனத்தின்கிட்ட தான் இருக்குது. அப்போ எவன் ஒருவன் இந்த உடம்பையும் உயிரையும் இந்த வாழ்க்கையையும் சிறப்பாக பயன்படுத்துகிறானோ அவன் இறைவன் என்பவனை உணரக்கூடிய தன்மையில் இருக்கிறான். அவன்தான் மனனம் செய்து மனிதனாக உயர்கிறான். மற்ற எல்லாரும் சமூக விலங்குகளாக தான் போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த பிறப்பு பரிணாமம் எவ்வாறு இருக்கும், மிகப்பெரிய ஒரு பரிணாமம். அடுத்த பரிணாமம் ஒளியை உடலில் கண்டால் அது மனித பரிணாமத்தினுடைய பூர்ணத்துவம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஒளி தேகமாக மாறினால், அல்லது ஜீவன் முக்தி நிலை எவர் யாரெல்லாம் வந்து இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. மூச்சை வந்து ஒடுக்கிட்டு 10 நாள் வெளியில் வச்சிருந்தா கூட அந்த தேகம் அழியக்கூடாது, நாற்றம் வரக்கூடாது, மழை ஜலம் நாற்றம் வரக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா அது உண்மையான சமாதி. அப்படிப்பட்ட ஒரு நிலை தான் பரிணாமத்தினுடைய சூப்பரான ஒரு நிலை. அடுத்த நிலை அங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒளி வந்து அங்கே உள்ள சஞ்சாரம் பண்ண ஆரம்பிச்சிடும். வெளியில் யாருக்கும் தெரியாது. இப்போ நான் என்ன நினைக்கிறேன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும், நான் என்ன அனுபவிக்கிறேன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். அதுபோல் சமாதி வாழ்வுன்றது அவரவர்கள் உள்ளுக்குள்ளே இருந்து அனுபவிக்க வேண்டிய விஷயம். ஸோ இந்த பரிணாமத்தை அடைய போகிறார்களா அல்லது விடப்போகிறார்களா? ஈசன் நல்லவரா கெட்டவரா? ஈசன் நல்லது தான் செய்யணும்னு கொடுக்குறார். ஒரு அப்பா எல்லாருக்கும் நல்லது தான் செய்யணும்னு கொடுக்குறார். புள்ள போயிட்டு திருட்டுத்தனம் பண்ணிச்சுன்னா அது யாரு? அப்போது யாருக்கிட்ட கயமைத்தனம் இருக்குது? நம்ம மனதில் இருக்குது. இந்த மனம் திருந்தினால், மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். அப்போ மனம் அது செம்மையானால் நீ மனுஷன் ஆகிட்டேன்னு அர்த்தம். மனசு அடுத்தவனை அழிக்கணுன்ற நிலையிலேயே இருக்கிறது. நானே இந்த உலகத்தை கட்டி காக்கணும், நானே இந்த உலகத்தை ஆட்சி பண்ணணும், இயற்கை வளங்களை எல்லாத்தையும் நானே சுரண்டி என்னுடைய குடும்பத்துக்காகவே நான் வச்சுக்கணும். மிருகம்தான், மனுஷ நிலை கிடையாது. அப்போ இறந்து போனால் போக வேண்டியது தான். அடுத்த 6 மணி நேரத்தில் அழுகி போயிட்டு போக வேண்டியது தான். ஸோ எனவே இறைவனை உணர்ந்தவரால் மட்டும்தான் இந்த பூமியிலே நேர்மையாக வாழ முடியும். மற்றவங்க எல்லாரும் வந்து தனக்கு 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 சேர்த்து அந்த சேர்த்ததை வந்து அவனும் அனுபவிக்காமல் அடுத்தவனும் அனுபவிக்காமல் எடுத்து வச்சுட்டு அழியிறது தான் அவனுடைய நிலையாக இருக்க போகுது இந்த பூமியில். இது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இது மாறும் பொழுது தான் இந்த உலகத்தில் வந்து சொர்க்கம் மலரும். அடுத்தவனுக்கு மலருதோ இல்லையோ, யாரெல்லாம் தன்னை உணர்ந்து தன்னுடைய ஜீவனை சிவமாக்கு மாற்றுகிறானோ அவனுக்கு சொர்க்கத்தை தன்னுடலிலேயே பார்த்துடலாம், இங்கேயே பார்த்துடலாம். சொர்க்கம் எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக பிறரை வஞ்சித்து பிறரை கெடுத்து அடுத்த சொத்தெல்லாம் மாற்றிட்டு கடைசியில் நோய்வாய்ப்பட்டு வீல் சேரில் உட்காந்துட்டு மலை ஜலம் போகிறதெல்லாம் தெரியாமல் அவஸ்தைப்பட்டு கிடக்கிறான் பற்றியா, இந்த நரகத்தை இங்கேயே அனுபவிச்சிடலாம். சொர்க்கமும் நரகமும் வெளியிலலாம் கிடையாது, இங்கேயே இருக்குது.
இதை புரிந்து கொண்டோம்னால் இந்த வாழ்க்கை ஆனந்தம், பேரானந்தம், இறைத்தன்மை என்ற ஒன்று நமக்கு தெரியும். இறைவன் நல்லவரா கெட்டவரான்றது தெரியும். இது தெரியலன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் இறைவன் நல்லவரா கெட்டவரான்ட்டு கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இதோடு உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.